மதீனாவில் தமிழருக்கு மேற்கு மண்டல அயலக அணியின் உதவி. மதீனாவில் கடந்த ஓராண்டு காலமாக உணவகத்தில் வேலை பார்த்த சுஜித் குமார் என்பவருக்கு ஆறு மாத சம்பள பாக்கி இருந்தது. கடந்த இருபது நாட்களுக்கு முன்பு பிரச்சனையில் சிக்கி தவித்த மேற்கு மண்டல அயலக அணியை தொடர்பு கொண்டார். மேற்கு மண்டல அயலக அணியின் அமைப்பாளர் திரு எழில்மாறன் அவர்களின் ஆலோசனையின்படி அயலக அணி துணை அமைப்பாளர் திரு அபு இன்பன், மதினா கிளை குஜா முஹிதீன், ஜமால் ஜாகீர், அப்துல் ஹமீத் உள்ளிட்ட நிர்வாகிகள் சுஜித் குமார் வேலை செய்யும் உணவக மேலாளரை சந்தித்து பிரச்சினைகளை தீர்த்து வைத்து அவருக்கு சம்பள பாக்கி மற்றும் விமான டிக்கெட் எடுத்துக் கொடுத்து மதினா விமான நிலையத்தில் வழி அனுப்பி வைத்தது. தொடர்ந்து தமிழக மக்களுக்கு தேவையான உதவிகளை செய்யும் மேற்கு மண்டல அயலக அணியின் அமைப்பாளர் திரு எழில்மாறன் மற்றும் துணை அமைப்பாளர் அபு இன்பன் குழுவினருக்கு திரு சுஜித்குமார் குடும்பத்தினர் நன்றியை தெரிவித்துள்ளார்கள்.